அண்ட் ஆல்சோ ஓடிடிங்கிறதுனால தைரியமா பண்ணலாம்.
ம். ஓகே.
யாரும் நம்மளுக்கு இமேஜுக்குள்ள நம்மள கொண்டு வந்து மி- அவங்க ஏன் இப்படி பண்றாங்க, அவங்க ஏன் இந்த மாதிரி செஞ்சாங்க, சம்திங் is missing, ஏதோ ஒன்று சரியில்லை, ஏதோ ஒன்று, அதாவது ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட ஒத்துக்கிட்டு பண்ணணும் இல்லையா?
ம்.
அந்த ஒரு அஹ், ஒரு ஃபுல்ஃபில்னஸ் எந்த இதுலயுமே எந்த ஸ்கிரிப்ட்லயும் பெருசா வரல. நான் நிறைய கேட்டேன்.
Same Meena after long decades, two டிகேட்ஸ்க்கு அப்புறம் இங்க என்ன மாறவே இல்லைன்னு சொல்றேன். அந்த quality was it's nice.
I don't know what to say for அவங்க சொல்ல, in fact I still remember வெற்றி கொடி கட்டு பண்ணும்போது ஆஹ், வேற ஏதோ ஒரு படத்துக்காக நான் வந்து ஹேர் கலர் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
அவர் பார்த்து அப்படியே ஹார்ட் அட்டாக் வராத குறை, என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்கன்னு. டார்க் அந்த மேக்கப் போட்டு கருமாரி அம்மன் மாதிரி ஒரு இது, அதுக்கப்புறம் நார்மல் மஞ்சள் மேக்கப்ல நார்மல் அம்மன்.
ம்.
ஸோ இந்த மாதிரி விதவிதமான கெட்டப் சேஞ்ச் வேற நிறைய இருந்தது, which was very interesting for me.
okay.
Really felt bad அந்த devarmagan அந்த கேரக்டர் மிஸ் பண்ணதுல, ஆஹ் இந்த படம் ஆஹ் padaiyappa மிஸ் பண்ணதுல உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருந்தது. பட் பாகுபலி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் I called Ramya, I was like Rajamata.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Cinema Vikatan நேயர்களுக்கு வணக்கம். In this episode of Cinema Vikatan celebrity கான்வர்சேஷன்ல என் கூட எவர் கிரீன் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். அஹ் இவங்களோட திரைப்படங்கள் எல்லாமே கமர்ஷியல் பேஸ்டு ஃபிலிம்ஸும் இருக்கும், கான்டென்ட் பேஸ்டு ஃபிலிம்ஸும் இருக்கும். ஒவ்வொரு டிகேட்லையும் இவங்களோட ஃபில்மோகிராஃபியில் அதோட சக்ஸஸ் பார்க்கும்போது ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம்க்கு தன்னை அடாப்ட் பண்ணி ஒரு ஆக்ட்ரஸாக பில்ட் பண்ணும்போது ஒரு சூப்பர் ஸ்டார் வார்த்தை சொன்னாங்க, டிசிப்ளின் அப்படின்னு. அதை தான் இங்கே நான் விட்னஸ் பண்ணுறேன். ஆக்ட்ரஸ் மீனா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொரு டிகேட்ல நான் சொன்ன மாதிரி அவங்களோட ஃபில்மோகிராஃபியில் அவ்வளோ பிளாக் பஸ்டர்ஸ் இருக்கு. ஈவன் பிரபு மாஸ்டர் சொன்ன மாதிரி அவங்க என்ன one fifty blockbusters I mean success films கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. It's not an easy task to do a good film in a good role, good role in a good films. அதை ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு விகடன் சார்பா appreciation.
Thank you, thank you so much.
And இப்போ Roslin, ஏன்னா ஒரு சீரீஸ் எடுத்துக்கிட்டா அந்த சீரீஸோட இம்பாக்ட் என்னன்னா அந்த கதாபாத்திரம் அதை நம்ம எப்படி டிஃபைன் பண்றோமோ அதுதான் ஆடியன்ஸ்ட்ட போய் ரீச் ஆக போகுது. இந்த கதையை வந்து சொல்றப்போ என்ன மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு ஆக்டரா நீங்க ப்ரிப்பேர் ஆனீங்க?
உங்களுக்கே தெரியும், ஃபார்ட்டி இயர்ஸாக அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறோம், நிறைய படம் பண்ணியிருக்கிறோம், நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கிறோம், நல்ல நல்ல கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கிறோம். பட் Roslin வந்து உண்மையிலேயே நான் வந்து இது வரைக்கும் பண்ணாத ஒரு புது கேரக்டராக தான் இருந்தது.
ம்.
ஆஹ் அதுதான் வந்து ரொம்ப ஆம், என்ன சொல்றது, it was more interesting. ஏன்னா இந்த ஒத்துக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் வேணும் இல்லையா, ஏதாவது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டர் வேணும் இல்லையா?
ம்.
That was the you know factor for me to accept Roslin. ஏன்னா இதில் வந்து அண்ட் ஆல்சோ ஓடிடிங்கிறதுனால தைரியமா பண்ணலாம்.
ம். ஓகே.
யாரும் நம்மளுக்கு இமேஜுக்குள்ள நம்மள கொண்டு வந்து மி- அவங்க ஏன் இப்படி பண்றாங்க, அவங்க ஏன் இந்த மாதிரி செஞ்சாங்க, அந்த மாதிரி கேட்க முடியாது. ஏன்னா ஓடிடினாலே கண்டென்ட் தான்.
ஓகே.
வித்தியாச வித்தியாசமான கேரக்டர்ஸ், வித்தியாசமான கண்டென்ட், அந்த மாதிரி தான். ஸோ நம்ம வந்து எதிர்பார்ப்பு கூட ஓடிடி இல்லையா, அப்போ நல்ல வித்தியாசமா இருக்குமே, அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் வந்து பார்ப்பாங்களே.
ஆ. ஓகே.
ஸோ அதனால வந்து அந்த அந்த எல்லாமே வந்து கரெக்டாக அமைஞ்சது எனக்கு. You know நல்ல ஒரு வித்தியாசமான கேரக்டர் அந்த ஓடிடியில். And I I was so thrilled actually, in fact.
Okay.
ஏன்னா நம்ம நிறைய கதை கேட்குறோம், நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் இப்போ வரைக்கும் நிறைய கேட்குறோம். பட் சம்திங் is missing, ஏதோ ஒன்று சரியில்லை, ஏதோ ஒன்று, அதாவது ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட ஒத்துக்கிட்டு பண்ணணும் இல்லையா, அந்த ஒரு அஹ், ஒரு ஃபுல்ஃபில்னஸ் எந்த இதுலேயுமே எந்த ஸ்கிரிப்ட்லையும் பெருசாக வரல.
ம்.
நான் நிறைய கேட்டேன்.
Okay.
And when I came across Roslin, I was like really feeling good about it.
Okay.
எல்லாமே கரெக்டாக நினைச்ச மாதிரி அந்த கேரக்டரைசேஷன் ஆகட்டும், அந்த யூனிட் ஆகட்டும், அந்த டிரெக்டர் ஆகட்டும், எல்லாமே வந்து கரெக்டாக அமைஞ்சது அது.
ம்.
So that is Roslin is one of my ஃபேவரட்னே சொல்லலாம் கேரக்டரைசேஷனில்.
ஓகே. ஸோ எனக்கு இந்த சீரிஸோட ட்ரைலர் பார்த்தப்போ ஒரு விஷயம் என்னால் கன்சியூம் பண்ண முடியுது. என்ன அப்படின்னா, டிஃப்ரென்ஷியேட் ஃப்ரம் அதர் கேரக்டர்ஸ். இப்போ இதுக்கு முன்னாடி பண்ண நீங்க மதர் கேரக்டரா இருக்கட்டும், இல்லை சீரிஸ் த்ரில்லர் சீரிஸாக இருக்கட்டும், இதுல எனக்கு என்ன தோணுச்சுன்னா மாடர்னைஸ்ட் மாம் அண்ட் அதே சமயம் ஒரு பொண்ணுகிட்ட சென்சிபிள் கான்வர்சேஷன் பில்ட் பண்ணணும். So that is most challenging part அப்படின்னு தோணுச்சு.
yeah
Which is personal லைஃப்ல அம்மா பொண்ணுக்கான ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை பார்க்க முடிஞ்சது ஸ்டேஜ்லலாம்.
ஆமா ஆமா
ஸோ when comes into இந்த ப்ராஜெக்ட்ல பார்க்குறப்பையும் just more of lively to the reality அப்படின்னு தோணுச்சு.
ஆமா, வெரி ரியலிஸ்டிக்கா இருந்தது.
ஸோ ஆ
And and it it actually இப்போ இருக்கிற generation can also relate so well.
ஆ
ஏன்னா நம்ம வந்து அம்மா பொண்ணுன்னா நம்ம அந்த வ- இதுல இருந்து ஒரு மாதிரியே பார்த்துக்கிட்டு வரோம்.
ஆ
ஸோ இது வந்து இட் ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்தது. அண்ட் இப்போ இருக்கிற Gen Z generation also can really relate to them.
ம். Okay.
And அது மட்டும் இல்லாம என்னோட character also is very strong, very dominant and you know decision making அந்த மாதிரி ஒரு இது.
ம். Okay.
At the same time it's very different. I can't, ஏன்னா ரொம்ப பேச முடியாது எனக்கு இந்த கேரக்டர் பத்தி. ஏன்னா it there is one small surprise element, suspense இருக்கு, த்ரில்லிங் த்ரில்லிங் மூமெண்ட்ஸ் அந்த மாதிரி.
Okay. Okay.
So it it's a mix of everything.
Okay.
எல்லாமே வந்து அதுதான் சொல்றேனே, நம்ம ஒரு ஸ்கிரிப்டை கேட்கும் போது நம்ம என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோமோ அது எல்லாமே வந்து இந்த ரோஸ்லின்ல இருந்தது.
ஓகே.
அண்ட் அந்த டிரெக்டர் ஆல்சோ அதே மாதிரி, I must say, எனக்கு அவர் தெரியும். He's he's assisted.
Jithu's assistant, right? Yeah.
ஆமா, ஸோ பார்த்துருக்கிறேன். அப்பெல்லாம் ரொம்ப சாதாரணமா இருந்தாரு you know but when I when he When he was uh, directing Roslin, very very confident.
Okay.
என்ன வேணும், எப்படி வேணும், எவ்வளோ வேணும், you know அந்த மாதிரி பண்ணி ப- ஆஹ் ரொம்ப நல்லா இருந்தது ஒர்க் பண்றதுக்கு.
Ah I noticed one observation from you. நாட்டாம படத்துல கே எஸ் ரவிக்குமார் சார் டைரக்ட் பண்றப்போ சேரன் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை நோட் பண்ண ஒருத்தங்க அவர் டைரக்டர் ஆகிறப்ப கதை சொல்றப்போ அந்த படம் ஹிட் ஆகுது. Same Meena after long decades two டிகேட்ஸ்க்கு அப்புறம் இங்க சுமேஷ்ன்ற ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை மீட் பண்றாங்க. அண்ட் அதே சுமேஷை இப்போ டைரக்டரா இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. எப்படி அது கண்டினியூஸா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அவங்கள்ட்ட ஒர்க் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க படத்தை நம்பி ஒரு ஹீரோயினா போய் பண்றது இருக்கு இல்லையா? என்ன இது மாறவே இல்லைன்னு சொல்றேன். அந்த quality was it's nice.
I don't know what to say for this. <laughs> Uh, I don't know. I, I just feel I'm blessed. <laughs>
இல்ல, one one really one good admiring quality that.
வேற நான் என்ன சொல்றது?
ஏன்னா எல்லாமே சொல்லுவாங்க நீங்க ரொம்ப ப்ரொஃபஷனலா இருப்பீங்க ஸ்பாட்ல. ஈவன் மீனா ஃபார்ட்டில அவ்வளோ விஷயங்கள் எல்லாரும் பேசினாங்க இல்லையா? எனக்கு இந்த விஷயம் தான் ரொம்ப அஹ், ரொம்ப அட்மைரபிளா ஒரு விஷயம் இருந்தது. எப்பவுமே அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. When comes in to project அவங்க ஒரு ஸ்கிரிப்டோட வர்றப்போ அவங்களோட ப்ராஜெக்ட்ல பண்றது தான் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு உண்மையான ஒரு கிரெடிபிலிட்டி நான் நினைக்கிறேன். அதை நீங்க இத்தனை ரெண்டு டிகேட்க்கு அப்புறமும் பண்றீங்க.
ஆமா.
That's nice ma'am.
Yeah, definitely. I mean, everybody deserves a chance.
Ah
Everybody wants to. Uh, I mean, நம்ம சில பேரை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும், அ அவங்க எவ்வளோ டெடிகேட்டடா இருக்கிறாங்க, எவ்வளோ வெறித்தனமா இருக்கிறாங்க.
ம் ம்
அ அந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு பார்க்கும்போதே நிறைய பேருக்கு தெரியும்.
ஆ
And we I don't know, it's just a gut feeling, you know it's just a gut feeling, like இது சரியா வரும், இது நல்லா வரும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் இல்லையா?
Okay. ம்
It's just a pure gut feeling. Yeah.
Okay, இந்த கட் ஃபீலிங் பத்தி பேசுறப்போ தான் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் பத்தி எல்லாருமே எல்லா இன்டர்வியூலையும் நம்ம பேசியிருக்கோம், மீனா பேசி பார்த்துருக்கோம். கான்டென்ட் பேஸ்டு ஃபிலிம்ஸ் பத்தி நான் தெரிஞ்சுக்கணும். ஒரு மூணு ஃபிலிம் இருக்கு, அதை பத்தி நான் எங்கேயுமே அதிகம் மீனா மேம் இருந்து கேட்டுக்கலையோ யாருமே கேட்கலையோன்ற ஒரு ஒரு ஃபீல் இருக்கு. அதனால அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். One film which is more எல்லாருக்குமே ஒரு அந்த பீரியட்ல வந்து ஒரு கான்டென்ட் ஃபிலிம் ஒரு புரட்சி ஏற்படுத்தின ஒரு படம் இருந்தது. Being a single mother to அந்த ஒரு லைஃபா இருந்ததுன்னா Rhythm one of the most favourite film. அந்த படத்தை கதையை புரிஞ்சுக்கிட்டு அந்த பீரியட் ஆஃப் உங்களோட மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் பீரியட்ல இருந்த டைம்ல அதை எடுத்துட்டு பண்ணீங்க. That was one of Meena's best choice in content based films அப்படின்னு தோணுச்சு.
ஆமா, கண்டிப்பா.
அது ஃபியூச்சரிஸ்டிக்காக இருந்தது அந்த கான்டென்ட். ஏன்னா அதுக்கப்புறம் தான் விதவை மறுமணம் இல்லை ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க இந்த பவுண்டரி தாண்டி வரலாங்கிற ஒரு லேயரை புரிஞ்சுக்கிட்டு பண்ற பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமா. கரெக்ட்.
That was most beautiful thing.
yeah.
அதை பத்தி சொல்லுங்க, அந்த memories of choosing that film.
<laughs> ஐயோ, நான் என்ன சொல்றது, because எனக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து it's not like just எனக்கு அஹ், அஹ், வந்த உடனே நான் வந்து ஒரு ஃபீல் பண்ணி நான் பண்ணேன். ஏன்னா எனக்கு முன்னாடி அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. லைக் யா, கேபி சார் படத்துல இருந்து, சுஜாதா மால இருந்து, ரேவதி மால இருந்து, everybody they've done something like that.
ம் ஈவன் பாலா கேபி சார் படத்துலயும் அது வரும். ஆ ம்
So அதெல்லாம் பார்த்து பார்த்து ஆஹ் இந்த மாதிரிலாம் நம்மளுக்கும் வராதா கிடைக்காதான்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வரும்போது அது அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம்.
ம்
அது that's what that's the real thing that happen.
Okay.
But I was lucky enough, I was fortunate enough, அந்த நேரத்துல அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நம்மளுக்கு அந்த நேரத்துல கிடைச்சது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம்
அந்த ஏன்னா நம்ம வந்து நினைக்கலாம், விரும்பலாம், ஆசைப்படலாம். ஆனா அது நடக்கணும், அது அமையணும் அந்த மாதிரி.
ம்.
ஸோ அந்த விதத்துல I really feel very fortunate.
ரீசெண்டாக அர்ஜுன் சார் கூட இன்டர்வியூ இருந்தப்போ, சார் அந்த சாங்லாம் அவ்வளோ ரித்தமெட்டிக்கா இருக்கும், படம் பேர் மட்டும் ரிதம் இல்லை, படமே ரிதமாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா
That combination was wonderful. And பையனை வளர்க்குறதா இருக்கட்டும், அந்த பீயிங் சிங்கிள் மதருங்கிற இன்னைக்கு நிறைய பேரோட லைஃப்ல சிங்கிள் மதர் அவங்களை சக்ஸஸ் பண்ண நிறைய ஸ்போர்ட்ஸ் மேன் பர்சனை பார்க்குறோம், ஆக்ட்ரஸ் ஆக்டரை பார்க்குறோம், அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல பார்க்குறோம்.
Yes. Yeah.
அதுக்கெல்லாம் நான் பார்த்த வரைக்கும் என்னோட ஜென்ரேஷன், நான் வளர்ந்த ஜென்ரேஷன்ல being single mother is also can build a confident அப்படின்னு தோணுச்சு அந்த படம்.
Yes, yes, very true, very true.
And second film is Vetri Kodikattu. Dubai போய் ஏமாந்த லைஃப்ல நிறைய பேரோட லைஃப் கொலாப்ஸ் ஆயிருக்கு, நிறைய ஃபேமிலிஸ் அதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த டைம்ல அந்த படத்துல இந்த காமெடி எவ்வளவு பேசப்பட்டுச்சோ அதே அளவு குடும்ப உணர்வுகள் பேசப்பட்டுச்சு. அப்படியான கதையில மீனாவை எப்படி மீனா பிளேஸ் பண்ணி பார்த்தாங்க அந்த டைம்ல அட் the young age?
அந்த நேரத்துல எனக்கு வந்து எல்லாம் தோணுனது இல்ல தெரிஞ்சது எல்லாமே வந்து வித்தியாசமா இருக்கணும், புதுசா இருக்கணும், சேலஞ்சிங்கா இருக்கணும்.
ம்.
ஏன்னோ அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் அப்போ இருந்தது. ஸோ அப்போ வந்து அந்த டைம்ல வந்து அண்ட் அஃப்கோர்ஸ் சேரன் அவரோட நான் அதுக்கு முன்னாடியும் ஒர்க் பண்ணியிருக்கிறோம், ரெண்டு படம் பண்ணியிருக்கிறோம்.
பொற்காலம் ஒர்க் பண்ணீங்க. ஆ.
ஸோ அதனால and Cheran is a very intense director, very அந்த இமோஷ்னல், அந்த பாண்டிங் அதெல்லாம் வந்து ரொம்ப அழகா வந்து பிக்சரைஸ் பண்ணுவார்.
ம்.
அவருடைய டயலாக்ஸ் ஆகட்டும், அவருடைய அந்த சீன்ஸ் அமைப்பா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும், ரொம்ப ஹார்ட் டச்சிங்கா இருக்கும்.
ஓகே.
ஸோ அது ரெண்டு மூணு ரெண்டு படத்துல நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா? ஸோ அதனால அவங்க சொல்ல, in fact I still remember Vetri Kodi Kattu பண்ணும்போது வேற ஏதோ ஒரு படத்துக்காக நான் வந்து ஹேர் கலர் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
அவர் பார்த்து அப்படியே ஹார்ட் அட்டாக் வராத குறை, என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்கன்னு. நான் சொன்னேன், என்ன சேரன் பண்றது இது இது ஏன்னா because இதெல்லாம் ஓகே தானே, ஐ மீன் நார்மலா நம்ம ஜடை போட்டா அதெல்லாம் தெரியுமா என்ன, அவ்வளோலாம் பாப்பாங்களா அப்படின்னு. ஐயோ பாப்பாங்களோ பாக்கலையோ எனக்கு தெரியாது, இந்த கலர் எனக்கு வேண்டாம், இந்த முடி என் படத்துக்கு வேண்டாம், என் வள்ளிக்கு வேண்டாம். He was like so. நான் சொன்னேன், வாட் சேரன், எல்லாரும் இப்போ சி என்னோட contemporary my other you know அவங்கெல்லாம் கூட வந்து they colour their hair, they do western, they do Indian, எல்லாமே பண்றாங்க, எல்லாம் ஒத்துக்கிறாங்க.
ம். ம்.
ஏன் நீங்க இப்படி, ஆமா ஏன் பிடிவாதம் பிடிக்கிறீங்க, நான் பண்ண மாட்டேன், நான் கலர் மாதிரி நான் பிளாக் பண்ண மாட்டேன் அப்படின்னு.
என்னைய மட்டும் ஒத்துக்க மாட்டேன்.
அவர் ஐயோ முடியவே முடியாது. He put his foot down and I hated him for it.
Okay.
But then finally எங்க அம்மாவும் சொன்னாங்கம்மா வேண்டாம்மா, இந்த கேரக்டருக்கு நல்லா இருக்காது, உனக்கே தெரியும் இது நல்லா இல்லைன்னு, அப்புறம் ஏன் நீ பண்ற?
ம். ஆ.
அம்மா இதே நான் பண்ணி பண்ணி கொஞ்சம் வித்தியாசமா பண்ணலாம்ல, மத்தவங்க எல்லாம் பண்றாங்க, அதையே நான் பண்ணக்கூடாதா அப்படின்னா. But nobody was listening to me.
Okay.
But I'm glad யாரும் எனக்கு <laughs> நான் சொன்ன பேச்சு அப்ப கேட்காதது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் ஒரு மாதிரி இரிட்டேட்டடாவே நான் மறுபடியும் பார்லர் போய் மறுபடியும் அந்த கலர் எல்லாம் எடுத்துடலாம், பிளாக் ஆக்கிட்டு வந்து அப்புறம் we started doing. அன்னைக்கு we had to shoot, we didn't know what to do. இந்த மஸ்காராலாம் எடுத்து எடுத்து கலர் பண்ண அந்த கலர் தெரிஞ்ச இடத்துல எல்லாம் வந்து பிளாக் பண்ணி அன்னைக்கு அஹ், அன்னைக்கு நைட்டோ என்னமோ something I went to the parlour.
Okay.
I had to remove the colour, hair colour எல்லாம் எடுத்து நார்மல் ஆக்கிட்டு திருப்பி I came for shoot.
Okay. Change your colour hair. Okay. Okay.
So அந்த அளவுக்கு he was like very particular. அந்த அந்த கேரக்டர் எப்படி இருக்கணும், பார்க்கறதுக்கு எப்படி இருக்கணும், ஆஹ் எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி நடிக்கணும், எப்படி நடக்கணும், எல்லாமே he was like very particular.
ம். Okay.
So that gave me so much of, என்ன சொல்றது, lot of confidence, at the same time lot of, என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, அது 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 தானாவே நம்மளுக்குள்ள இன்னொரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் இல்லையா?
ம். ம்.
நம்ம சாதாரணமா இன்ட்ரெஸ்டா பண்றது வேற, இந்த மாதிரி எல்லாம் சுச்சுவேஷன் இருக்கும்போது, ஆளுங்க இருக்கும்போது, சொல்லும் போது, பேசும்போது அது நம்மள அறியாமையே நம்மளுக்குள்ள இன்னும் ஒரு பெரிய மேஜர் ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு சேலஞ்ச் ஒரு கொடுக்கும், ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும், ஒரு ஹம், அதுக்கு கம் கம்ப்ளீட்டா அந்த கேரக்டருக்குள்ள போகக்கூடிய அந்த ஒரு அர்ப்பணிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து வந்தது.
ம். Okay. So craft loves Meena, Meena loves craft. <laughs>
<laughs> Yeah, you can say that.
Exactly அதான் நினைக்கிறேன். எனக்கு அந்த படத்துல நான் அதிகமா எப்பவுமே சொல்லுவாங்க, வாழ்க்கையில ஏமாறுறது எவ்வளவு, ஏமாத்துறது எவ்வளவு க- கஷ்டம், கடுப்பான வேலையோ, ஏமாறுறது அவ்வளவு விட கொடுமையான விஷயம். அந்த ஏமாளியா இருக்கிற ஒரு கணவனோ இல்ல ஒரு அந்த உண உணர்வுக்கு மதிப்பளிக்கிற ஒரு ஒரு குடும்ப தலைவியா இருக்கிறது இருக்கு இல்லையா, அந்த டைம்ல அது ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தின ஒரு விஷயம், ஒரு பாசிட்டிவ் ஹோப் கொடுத்த ஃபிலிம் அது. அது ஒருத்தன் ஏமாந்துட்டாங்கிறதுக்காக அவன் அப்படியே உலகம் த- தள்ளிடாது, அதுக்கு பின்னாடி ஒரு ஹோப் இருக்குங்கிறதுக்கு அந்த கேரக்டர் வந்து பெஸ்டா இருந்தது.
ஆமா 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 ஆமா.
ஸோ அதனால I want to talk about that. And third film which is quite different for others, இந்த இதை பத்தி நம்ம பேசி ஆகணும்னு நினைக்கிறேன், பாளையத்து அம்மன். ஏன்னா இது வரைக்கும் மீனாவை கமர்ஷியல் ஃபிலிம்ஸ், இந்த ஒரு கான்டென்ட் பேஸ்ட் ஃபிலிம்ஸ்ல பார்த்தப்ப அம்மன் கேரக்டர்ல, ஏன்னா மீனா அவங்களோட ஃபேஸ் கண்ணை பத்தி எல்லாருமே வர்ணிச்சிருக்காங்க, எல்லாம் ஓகே. அம்மன் கதாபாத்திரங்கிறது அந்த டைம்ல ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல அந்த அம்மன் ஃபிலிம்ஸ் எல்லாம் ஃபேமஸ் ஆயிட்டு இருந்த ஒரு விஷயம்.
ஆமா.
ஈவன் ஃப்ரம் அம்மன் ஃபிலிம்ல இருந்து ஆரம்பிச்சது தான் அது.
Yeah.
Palayathu Amman was quite different perspective of Meena as an actor பார்க்க முடிஞ்சது.
Yes yes definitely.
ஆ.
ஏன்னா எந்த ஒரு கேரக்டர்னா இருந்தாலும் ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும்.
ஆ.
அம்மன் கேரக்டர் யார் அம்மனை பார்த்துருக்காங்க? It's all just நம்ம இதுக்கு முன்னாடி யார் பண்ற பண்ணவங்க அவங்க எப்படி பண்ணிருக்கிறாங்க, எப்படி அவங்க பாடி லாங்குவேஜ் என்ன, எப்படி பேசுறாங்க, எப்படி திரும்புறாங்க, அதெல்லாம் பார்த்து பார்த்து தான் we kind of collected you know கொஞ்சம்.
ம். ah.
ஸோ அதில் நம்மளோட ஒரிஜினாலிட்டி நம்ம மிக்ஸ் பண்ணி அது வ- வரும்.
ம்.
அப்படிதான் நான் வந்து பாளையத்தம்மன் பண்ணேன். அண்ட் ஃபார்ச்சுனேட்லி எனக்கு அந்த பாளையத்தம்மன்ல வந்து not just the performance மட்டும் கிடையாது, கெட்டப்ஸ் கூட.
ஆ.
ஆஹ் அதுல வந்து அந்த கிரீன் மேக்கப் போட்டு பாளையத்தம்மனா இருந்தேன்.
ஆ.
அப்புறம் வந்து டார்க் அந்த மேக்கப் போட்டு கருமாரி அம்மன் மாதிரி ஒரு இது, அதுக்கப்புறம் நார்மல் மஞ்சள் மேக்கப்ல நார்மல் அம்மன்.
ம்.
ஸோ இந்த மாதிரி விதவிதமான கெட்டப் சேஞ்ச் வேற நிறைய இருந்தது, which was very interesting for me.
okay.
I love all these kind of challenges you know அதனால it was like so interesting for me.
okay.
And அந்த பேசுற விதமாகட்டும், நடக்கிற விதமாகட்டும், சொல்றது, சிரிக்கிறது கூட வந்து அது ஒரு மாதிரி ஒரு விதமா ஒரு ஒரு தெய்வீகமா இருக்கணும், ஆஹ் சிரிப்பிள்ளைத்தனமா இருக்கக்கூடாது.
ம். ம்.
You know there is so many things I had to like பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஷாட்டும் நம்ம அந்த மாதிரி யோசனை பண்ணி பண்ணி ஆஹ் ரொம்ப கேர்ஃபுல்லா காஷியஸா பண்ற அந்த மாதிரி.
ah. ம்.
It was all like, அதான் அந்த டைம் எல்லாம் it was like very challenging and I love those kind of challenges and I really had a great time.
ah.
அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணது வந்து உண்மையிலேயே ரொம்ப ஆஹ் சந்தோஷமா இருந்தது.
ம். அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்போ தேட்டர்ல பாட்டு போட்ட அப்புறம் சாமி ஆட நிறைய பெண்களை பார்த்து நிபுதி தட்டோட தான் படமே ஓடிட்டு இருக்கும்.
ஆமா ஆமா வெரி ட்ரூ. நானே கேள்விப்பட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஐயோ, இந்த அளவுக்கு ஆஹ் ஒரு இம்பாக்ட் இந்த படம் கொடுத்ததா அப்படின்னு சொல்லி.
ஆ.
இப்ப வரைக்கும் கூட அந்த அந்த டைம் ஆடி மாசமெல்லாம் வந்துச்சுன்னா இந்த சாங் எல்லாம் எல்லா இடத்துலயும்.
பழைய தமிழ் தான்.
ஆமா, பயங்கரமா.
Really good that good to know that. இது நீங்க ஒர்க் பண்ணும்போது உங்க ஃபேஸ்ல அந்த எக்ஸைட்மெண்ட் தெரியுது நீங்க சொல்லும் போதே, how challenges you have gone through.
யா எஸ்
ஏன்னா இன்னைக்கு நிறைய மாடர்னைஸ் டெக்னாலஜி வந்துருச்சு மேக்கப் பண்றதுக்கு. அன்னைக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சொன்னாரு சார், சொன்னாரு நினைக்கிறேன், ஒரு கார் நிற்கும், சும்மா கார் பின்னாடி நின்று ட்ரெஸ் மாத்திட்டு வந்து ஷூட் நடிப்பாங்க மீனா அப்படின்னு.
ஆமா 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 ஐயோ, அதுவும் அந்த கிரீன் மேக்கப், பிளாக், அந்த கருமாரி அம்மன், பாளையத்தம்மன் மேக்கப்க்கெல்லாம் சி இப்ப இருக்கிற அளவுக்கு we didn't have that exposure or ஏன்னா இப்ப எதுனாலும் இமீடியட்டா நம்ம இப்படி கொண்டு வரலாம், நம்ம யூஎஸ்ல இருந்தோ இல்லை லண்டன் வாட்எவர்.
ம். ம்.
அப்பெல்லாம் வந்து அந்த நார்மல் மேக்கப்பே வந்து எங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும். பாம்பேல இருந்து கொண்டு வருவோம். ஸோ இந்த மாதிரி இந்த க்ரீனு இதெல்லாம் வந்து வ- ப- வாங்குறது, அந்த மெட்டீரியல்ஸ் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும்.
ம். ம்.
அது போட்டதுக்கு அப்புறம் every shot we had to like very be careful, like இப்படி பண்றோம், இங்கெல்லாம் வந்து அந்த மார்க் எல்லாம் போயிடும், ஒரிஜினல் ஸ்கின் தெரியும்.
okay.
So every shot we have to keep doing touching touch up அந்த மாதிரி பண்ணிட்டு, நெக்கு கிட்ட இந்த நகை வைக்கிற இடத்துல மூமெண்ட் பண்ணும்போது அது நகை ஆடும்போது அங்க பேட்ச் ஆகும், திருப்பி அதை ரீடச் அப் பண்ணுவாங்க.
வா. ஆ. ஆ.
So it was like very yeah அம்மன் கிரீடம், அந்த கிரீடம் வச்சு நடக்கிறது, பேசுறது ஓகே, டான்ஸ், ஐயோ, <laughs> it was yeah
கிரீடம் வேற, அம்மன் கிரீடம் வேற, அது ஹெவி வெயிட்ல இருக்கும். Actually I want to know that அந்த கையில வேல்லாம் வச்சுட்டு டான்ஸ் ஆடுறது இருக்கு இல்லையா, அது ஒரு காலெல்லாம் நிக்கிற ஒரு சுச்சுவேஷன் போஸ்ட் பண்ணும்போது டான்சிங் அபவுட் அம்மன் வேஷம் அது ரொம்ப மோஸ்ட் சேலஞ்சிங் பார்ட் இல்லையா?
yeah yeah I don't know. Ramanarayan sir made it look very easy.
ah.
He made it very, very comfortable.
okay. Ah.
Uh, எதுனாலும் ஓகேம்மா, சரிம்மா, பரவாயில்லம்மா, கவலைப்படாதம்மா, பாத்துக்கலாமா, செஞ்சுக்கலாம்.
ம்.
வெரி ஈஸி. ரொம்ப அந்த அட்மாஸ்பியர், அந்த இதே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது.
Okay. ஓகே.
நம்ம வந்து ஐயோ லேட் ஆகுது, இது சீக்கிரம் டச் பண்ணுங்க, இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, நிதானமா பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
எல்லாத்துக்குமே வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வந்து ராம்நாராயண் சார் அந்த விஷயத்துல வந்து he was very good.
Okay. Okay.
Yes, அதே மாதிரி விஸ்வநாதன் சார், இந்த cameraman, oh he was so fast. இப்படிங்கிறதுக்குள்ள full lighting முடிஞ்சிடும்.
ஓகே.
செம்மையா இருக்கும். எனக்கு that whole செட்டப்பே, அந்த க்ரூ வந்து was very nice, very able people, very efficient.
Oh! Great. என்னடா மீனா உட்காந்து பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. அவங்களோட சக்சஸ்ஃபுல் கமர்ஷியல் ஃபிலிம்லாம் ப்ரீவியஸ் விகடன் இன்டர்வியூல இருக்கு, அதை பார்த்துங்க. இதெல்லாம் பேசாத ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பா நீங்க இது இந்த டைம்ல இன்னைக்கு இருக்க ஜென்சி ஜென் ஆல்ஃபாக்கெல்லாம் இது இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பா போய் சேரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த படங்கள் கொடுத்த இம்பாக்ட் வந்து ஒரு பீரியட் ஆஃப் செட் ஆஃப் ஃபேமிலிஸை அவங்களோட அடுத்த ஸ்டேஜுக்கு க்ரூம் ஆகிறதுக்கு ஒரு பாயிண்ட்ல ஹெல்ப் பண்ணிருக்கு.
ஆமா ஆமா, அந்த படம் எல்லாம் பண்ணும்போது we used to be like ரொம்ப கேர்ஃபுல்.
அதுலயும்
ஈவன் ஃபுட் எல்லாம் கூட will be vegetarian. அப்புறம் டெய்லி தலை குளிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் we used to do that.
Okay. Okay.
ஆமா, it was very very, என்ன சொல்றது, it was a very different film, very challenging film.
Okay. Okay. Over the period of டைம்ல அஃப்கோர்ஸ் உங்களோட கால் ஷீட் கிடைக்காம நிறைய படங்கள் மிஸ் ஆயிருக்கலாம். இல்ல எனக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப புதுசா இருந்தது. அன்னைக்கு பேசுறப்ப சார் சொன்னாங்க, devarmagan படத்துல இஞ்சி இடுப்பு அழகி பாட்டே மீனாவுக்காக எழுதின ஒரு சாங் அப்படின்னு சொல்லி. அந்த சாங்கோட ஹிட் இன்னைக்கு வரைக்கும் டீ கடைக்கு போனா அந்த சாங் கேட்காம இருக்க முடியாது.
Yeah
ஒரு ஆல்பமேட்டிக்காவும் ஒரு கல்ட் கிளாசிக்காவும் அந்த படம் மாறி இருக்கு. ஒரு ஆக்ட்ரஸ் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக லிரிக் எழுதி அந்த படத்துல வேற ஒருத்தர் நடிச்சாலும் அந்த படம் ஹிட் ஆனாலும் பட் அது மிஸ் அவுட்ன்றதெல்லாம் தாண்டி அந்த படத்தை செலிப்ரேட் பண்றது இருக்கு இல்லையா, அது நான் மீனா கிட்ட பாக்குற ஒரு ஹெல்தியான விஷயம். இன்னொன்னு வந்து padaiyappaல நீலாம்பரி கேரக்டர் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டு இல்ல வேணவே வேணாம்னு சொல்லி அவங்க சௌந்தர்யா ரோல் பண்றியாலாம் சொல்லியிருக்காங்க. கடைசியில Soundarya was one of your best friend, அவங்க பண்ணதுக்கு your happy about it.
ஆமா, yes, yeah, absolutely.
So இந்த இந்த ரெண்டு விஷயம் நடக்காம இருந்தாலும் அதை மீனா பாசிட்டிவா எடுத்துக்கிட்ட விதம் எனக்கு ரொம்ப புதுசு, ஐ மீன் ரொம்ப பெரிய விஷயமா பட்டுச்சு. அதை பத்தி பேசலாம் நினைக்கிறேன்.
Um I don't know. See, okay, எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி வேணும், எல்லாம் நம்ம நினைச்சதெல்லாம் கிடைக்கணும் ஆம், நினைக்கலாம்.
ம்.
பட் ஆனா நடக்கலைன்னா அது வந்து it shouldn't turn bitter you know maybe you will get something better அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்ததுன்னா, maybe that is not your cup of tea அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நம்மளுக்கு இருந்ததுன்னா, அந்த அக்செப்டன்ஸ் இருந்ததுன்னா, it's easy to live a positive life அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்றேன்.
ம். Okay. ம். Okay.
Because எனக்கு வந்து okay, yeah, I really wanted, because I really felt bad அந்த devarmagan அந்த கேரக்டர் மிஸ் பண்ணதுல, ஆஹ் இந்த படம் ஆஹ் padaiyappa மிஸ் பண்ணதுல உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருந்தது. But on the other side, I I still had so many things to be happy about இல்லையா?
ah.
இன்னும் எத்தனையோ படங்கள் நான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் muthu வந்தது, what Ranganayaki did, நிறைய விஷயங்கள், பாசிட்டிவ் திங்ஸ் are தேர்.
ah. ம்.
நம்ம வந்து ஒண்ணு கிடைக்கல விட்டுட்டோம், அந்த ஒரு நெகட்டிவ் சேட் விஷயத்தையே வந்து ஏன் நினைச்சுக்கிட்டு இருக்கணும்?
Okay.
Go ahead, think about the good things, think about all the positive things, and when you when you அந்த மைண்ட் நீங்க இது பண்ணீங்கன்னா அது வந்து பேடா தெரியாது உங்களுக்கு. And after all, what, they're all your friends, and and you have to, as a friend, you have to be happy for your friend இல்லையா, when they're doing good, when they get good characters.
Okay. Okay.
In fact, uh, uh, Bahubali release ஆனதுக்கு அப்புறம் I called uh, Ramya and I was like, Rajamata,
Okay.
She was so good. And then I said, Rajappa, you were too good, man. I am so proud of you. அப்படின்னு எல்லாம் சொல்லி, thank you, darling. Thank you, sweetheart. And so, whatever it is, see, we all are hardworking people and we all are successful. So somebody is successful, be happy, be positive.
okay.
No, why always think negative? நான் மட்டும் தான் பாசிட்டிவ், நான் மட்டும் தான் ஜாலியா இருக்கணும், நான் மட்டும் தான் ஹாப்பியா இருக்கணும், நான் மட்டும் தான் successful. That is like not a healthy thing, you know. I don't feel everybody's got room, everybody's got place for, I mean, there's place for everyone uh, in the world.
Wishing all the best. Vikatan சார்பா அஹ், Meena அவர்கள் நாலு டிக்கெட் முடிச்சிருக்காங்க. சீக்கிரம் golden jubilee achieve பண்ணணும்.
And
அதுக்கு Vikatan சார்பா வாழ்த்துக்கள்.
thank you, thank you so much.
Presta Premium Women's Wear. Let your body love it.